வத்தலகுண்டு ஒன்றிய மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை வந்து நிறைய கிடக்குது. மக்களுக்கு தேவையான விடயங்கள் வந்து நிறைய விஷயங்கள் கிடக்குது. அதில் ரொம்ப முக்கியமானது வந்து அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி. இங்கே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு வந்து அரசு மேல்நிலைப்பள்ளி எதுவும் கிடையாது. பக்கத்தில் இருக்க கிராமங்களுக்கு தான் ஒரு பத்து கிலோமீட்டருக்கு அங்கிட்டு தான் இருக்குது. அங்கெல்லாம் போகிறது ரொம்ப ரொம்ப சிரமமான வேலை. அதனால் இங்கே வந்து அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி கட்டாயம் வேணும். அதே போல் பசங்களுக்கு வந்து காலேஜ், ஆண்கள் கலைக்கல்லூரி, அதாவது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ், அது இங்கே கிடையாது, வத்தலகுண்டில் கிடையாது. இன்னும் முப்பதாயிரம் பேருக்கு மேலே மக்கள் தொகை கொண்ட இந்த ஊரில் ஒரு பெரிய நகரமாக இருக்கக்கூடிய வத்தலகுண்டில் ஆண்கள் ஆண்களுக்கு வந்து பசங்களுக்கு கலை மற்றும் அறிவியல் க க கல்லூரி கட்டாயம் தேவைப்படுது. அதே போல் வந்து நீண்ட நாள் கோரிக்கை இருக்கக்கூடிய சிப்காட், இங்கே வந்து தொழில் வளர்ச்சின்றது எதுவுமே கிடையாது. டூரிஸ்ட் மாதிரி தான் நம்பி வாழ்கிறாங்க. இப்போ தொழில் வளர்ச்சி எதுவுமே கிடையாது. அதனால் சிப்காட் தொழிற்சாலை வத்தலகுண்டு ஒன்றியத்தில் கொண்டு வரும்போது அதில் நிறைய இளைஞர்கள், அதே போல் நிறைய மாணவ செல்வ மாணவ செல்வங்கள் படிச்சுட்டு வந்து இங்கேயே வேலை, அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய, வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு இடமா வந்து சிப்காட் அமைஞ்சு கொடுத்தா அது பயனுள்ளதாக இருக்கும், வத்தலகுண்டு மக்கள் பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய திண்டுக்கல் டு குமுளி ரயில் பாதை திட்டம் அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுகளில் ஆரம்பிக்கப்பட்டு அது அப்படியே ஒவ்வொரு காலமாக ஒவ்வொரு அரசாங்கம் வந்து வந்து எடுத்து எடுத்து இப்படி பெண்டிங்லேயே போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதையும் வந்து எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்கணும். அதே போல் வந்து ஜிஹெச், இங்கே வத்தலகுண்டில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை, இங்கே நூற்றி வத்தலகுண்டை சுற்றி இருக்கக்கூடிய நூற்றி ஐம்பது நூற்றி எண்பத்தஞ்சு கிராமங்கள் இருக்குது. இந்த கிராமங்களுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஊராக இருக்கக்கூடிய வத்தலகுண்டுக்கு நிறைய பேர் இங்கே வர்றாங்க. அப்போ இங்கே டாக்டர்கள் சில நேரங்கள் இல்லாமல் இருக்காங்க. பெரிய மருத்துவமனை தான் அது, நிறைய வசதிகள் கொண்ட மருத்துவமனையாக செஞ்சு கொடுக்கலாம். அப்படி எதுவுமே செய்ய எந்த வசதியும் இல்லாமல் வந்தோடனே வெளியில் நீங்கள் திண்டுக்கல் போங்க, மதுரை போங்க அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. அப்போ வத்தலகுண்டு மருத்துவமனை தரம் உயர்த்தி மாவட்ட மருத்துவமனையாக தரம் உயர்த்துனீங்கன்னா அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய நூற்றி ஐம்பது கிராம மக்களும் பயன்பெறதா இருக்கும். அதேமாதிரி டூரிஸ்ட் இங்கிட்டு போக்குவரத்தில் வரவங்களுக்கும் சில நேரங்களில் ஒரு அசம்பாவிதம் நடக்கும்போது அது ரொம்ப பயன் தர மதுரை திண்டுக்கல் போகக்குள்ளேயே அவங்க உயிர் உயிரிழந்துடுறாங்க. அது வந்து வத்தலகுண்டுக்குள்ளே தரம் உயர்த்தி கொடுத்தீங்க அப்படின்னா, நிறைய அங்கே எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அது பயனுள்ளதாக வத்தலகுண்டு மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகள் இன்னும் இன்னும் ஒன்று என்ன சொல்லணும்னா, வத்தலகுண்டில் பிறந்த தியாகி சுப்பிரமணிய சிவா அவர்கள், இந்த நாட்டுக்காக போராடிய விடுதலை போராட்ட தியாகி சுப்பிரமணிய சிவா இந்த மண்ணில் பிறந்தவர். அவருக்கு வந்து நினைவு மண்டபம் கட்டாயம் அமைச்சு கொடுக்கணுன்றது எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. இப்படி எங்களுடைய